Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம செண்பகவல்லி வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம பஸ் ஏறி போயிடலான்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து டேவிட் வந்து வீட்டுக்கு வராங்க. பூங்குன்றத்தோட அசிஸ்டண்ட்டு சார் சாருங்கிற மாதிரி கதவை தட்டுறாங்க. தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்குது பூங்குன்றம். டேவிட் வந்து கதவை தட்டினனால மட்டும்தான் அவர் வந்து எந்திரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே கதவை திறந்துட்டு வந்து வெளியில் வந்து வராங்க. என்ன சார் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தூக்கமா? நான் தான் உங்களை எழுப்பி விட்டேனா? தேவலாம் பேசிட்டேனே, வணக்கம் சார் அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க செண்பகவல்லியோட ஃபோட்டோ வந்து இந்த இதில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கண்டுபிடிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு செண்பகவல்லி ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு ஊரில் இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கொல்லிமலையில். சரி போய் பார்க்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிற செண்பகவல்லி ஃபோட்டோ வந்து பார்த்தோன்னா வந்து அவங்களுக்கு பேர் எதிர்ச்சி ஆகிடுது நம்ம பூங்குன்றத்துக்கு. ஏன்னா ஆல்ரெடி செண்பகவல்லி இவங்க வீட்டில் தானே இருந்திருக்காங்க. என்ன சார் இவங்க ஃபோட்டோ பார்த்தோன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கீங்க, அப்போனா இவங்களை ஏற்கனவே வந்து முன்கூட்டியே தெரியுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க பூங்குன்றத்தோட அசிஸ்டன்ட் நம்ம டேவிட்டு. ஆமாம்ப்பா எனக்கு தெரியும், இத்தனை நாளாக எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு சொன்னல, இவங்க பேர் வள்ளின்னு சொன்னாங்க, ஃபுல் நேம் வந்து சொல்லலை, செண்பகவல்லி தான் இவங்க ஃபுல் நேம். அப்போனா இவங்களை இங்கேயே தானே இருக்காங்க, ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா வீட்டில் ஆளை காணும், பையன் காணும். உடனே வந்து சூர்யாவை பற்றி என்ன ஏதுன்னு நேற்று நைட்டு வந்து விசாரித்தாங்களே, அப்போனா தாராவை பற்றி நான் தான் வந்து விசாரிச்சிட்ருக்கேன்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சு அவங்க இன்னொரு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிருப்பாங்க, வெளியூருக்கு வந்து போயிருப்பாங்க போல இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பூங்குன்றம் அவங்க எங்கே இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், வீட்டை பூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீட்டை பூட்டிகிட்டு வண்டி எடு பஸ் ஸ்டாண்டுக்கு போ அப்படின்னு சொல்லும்போது கொல்லிமலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸெல்லாம் நிற்கும்ல, அந்த இடத்துக்கு போனோன்னா டக்கு டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து போயிட்டே இருக்காங்க. நான் இங்கேயே நிற்கிறேன், பஸ்ஸு வரதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகுமா, சரியா அம்மா விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம செண்பகவல்லி வந்து அவங்க குழந்தைகிட்ட சரிம்மாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க ஸ்டார்டிங்கில் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல ஆப்போசிட்டில் ஒரு நபர் வந்து வராங்க. என்னடா அது, இவங்களை பார்த்தா வந்து சங்கரபாண்டி சொன்ன மாதிரியே வந்து அங்கே அடையாளம்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது, ஒருவேளை இவங்க தான் செண்பகவல்லியாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யூகிச்சு அப்படியே அவங்க ஃபோட்டோ எடுத்து சங்கரபாண்டி செல்ஃபோனுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. சார் நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருக்கேன், அது என்ன ஏதுன்னு பாருங்கள், அவங்க தான் செண்பகவல்லியாக இருந்தால் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னேன்னா சரி உண்மையிலேயே இவன் நல்ல வித்தக்காரனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து பார்த்தா சூப்பர், இன்றைக்கி நமக்கு ஜாக்பாடு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து சங்கரபாண்டி வந்து அந்த ஃபோட்டோவோட வந்து வேக வேகமாக போகிறாங்க. சிஸ்டர் செண்பகவல்லி வந்து கண்டுபிடிச்சாச்சு நம்ம பசங்க, இப்போ தான் ஃபோன் அடித்து சொன்னாங்க, அவங்களுக்கு திருப்பி வந்து ஃபோன் அடி அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு அந்த ஃபோனை கூட ஃபோட்டோ எடுத்து காட்டு அப்படின்னோடனே பரவாயில்ல இந்த வாட்டி உன்னோட ஆளுங்க வந்து புத்திசாலித்தனமாக தான் வந்து யோசிச்சிருக்காங்க போல இருக்குது, ஆமாங்க அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் திருப்பி வந்து கால் பண்ணுறாங்க அந்த அசிஸ்டண்ட்டுக்கு, எங்கள் சிஸ்டர் வந்து பேச போகிறாங்க, அவங்க தான் ஏன் காசெல்லாம் கொடுப்பாங்க பார்த்து பேசியா அப்படின்னு சொன்னோன்னே சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி மரியாதையாக பேசுகிறாங்க.
நீ என்ன பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லி தாரா வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் 2-3 பேரை வந்து கூட்டினதுக்கப்புறமேட்டுக்கு நீ என்ன பண்ணுறேன்னா செண்பகவல்லி வந்து பத்திரமா அமுச்சு வச்சிரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் நம்ம மாறி வந்து கேட்டுட்டாங்க. அச்சச்சோ, ஆல்ரெடி வந்து செண்பகவல்லிக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் தாரா மூலியமாக தான் வருதா, இவங்களுக்கு செண்பகவல்லி நம்ம வீட்டில் தான் இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சதுனால தான் இவங்க இது மாதிரிலாம் தேடிக்கிட்டு இருக்காங்களா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியலங்கிற மாதிரி தான் பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் வந்து அவங்க பஸ் ஸ்டாண்டில் தானே இருக்கேன்னு சொன்னாங்க, ஆட்டோவை பிடிச்சிட்டு வேக வேகமாக போகணுன்னு சொல்லிட்டு நம்ம மாறி வந்து வாசலில் வந்து வேகமாக ஓடி வராங்க. அப்படியே வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. நம்ம மாறி பூங்குன்றமும் கரெக்டாக வந்து அந்த லொக்கேஷனுக்கு தான் வேக வேகமாக பைக்கில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் 2 பேர் வந்து வந்துட்டாங்க. அப்போன்னு பார்த்து செண்பகவல்லி வந்து நான் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன், நீ அது வரைக்கும் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாராவோட அசிஸ்டண்ட் வந்து அப்படியே வந்து தேவி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இந்தாம்மா இதை சாப்பிடணுன்னா சாப்பிட்றாங்க. இன்னொன்று வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆ வேணும், சரி வாமா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. செண்பகவல்லி வரத்துக்கு 5 நிமிஷம் ஆகுது போல இருக்குது. 5 நிமிஷம் கழித்து வந்து செண்பகவல்லி வந்து வராங்க. வந்தோடனே அப்படியே அவங்க பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல தேவியை காணுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னே இங்கே பக்கத்தில் வந்து இருந்தாங்களே பார்த்தீங்களா பார்த்தீங்களாங்கிற மாதிரி எல்லாட்டையும் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே இல்லை. அப்படியே வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. இருக்கிற எல்லா இடத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க செண்பகவல்லி. இருப்பினும் வந்து தகவல் வந்து சரியாக தெரியவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பூங்குன்றம் தான் வந்து வராங்க. வந்தோன்னே வந்து அந்த பையை பார்த்துட்றாங்க. இதுதான் செண்பகவல்லியோட பை, எனக்கு நல்லாவே தெரியும், அப்போனா இங்கே தான் எங்கேயாவது இருந்திருப்பாங்க, வாங்க போய் தேடலான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அசிஸ்டண்ட்டோ 2 இடத்துல வந்து தேடுறாங்க. அந்த பக்கம் பஸ் நிறையா இருக்குது, நான் இந்த பக்கம் இருக்கிற பஸ்ஸில் தேடுறேன்னு சொல்லி அந்த பக்கம் டேவிட் வந்து போகிறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம பூங்குன்றம் வந்து அப்படியே வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. செண்பகவல்லி அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது எங்கடா போனால் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மாறி இருக்காங்களே, அந்த பையன் வந்து பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அப்படியே பேர் அதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க. நம்ம மாறி பக்கத்தில் இருந்த இவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைம்மா, அவங்க ஃபஸ்ட்டு வந்து யாரோ ஒரு தேவி வந்து தேடினாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு தான் செண்பகவல்லி வந்து இங்கேருந்து போனாங்க, இன்னொருத்தவங்களும் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எத்தனை பேர் தேடுறாங்கன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தேவி மாட்டுக்கும் தன்னந்தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து செண்பகவல்லி வந்து பார்த்துட்றாங்க. சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக இருக்காங்க. தாராவோட 2 அசிஸ்டண்ட்டும் வந்து அப்படியே தெரியாத மாதிரியே வந்து செண்பகத்துக்கு வள்ளி பின்னாடியிலேருந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தாரா வந்து என்ன சொன்னாங்க, இவங்க 2 பேரையும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே, அதனால தான் வந்து தனியாக வந்து 2 பேரையும் வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக இவங்க 2 பேரும் திட்டம் போட்டிருக்காங்க போல இருக்குது. அது மாதிரி சுவாரஸ்யமாக சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க. இப்போ பூங்குன்றம் எப்படி இருந்தாலும் பார்த்துருவாங்க. செமையான ஃபைட் மூலியமாக செண்பகவல்லி வந்து காப்பாற்றிடுவாங்க. அந்த இடத்துக்கு மாறியும் வந்துடுவாங்க. இவங்க எல்லாரோட பிளான் படி தான் வந்து தாரா வந்து மாட்டிக்க போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்க.